நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
பழனியில் பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் கைது. ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி மனைவியை ஆபாசமாக திட்டிய வழக்கில் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பெரியப்பா நகரைச் சேர்ந்தவர் கனகராஜ் பாரதிய ஜனதா கட்சியில் முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்துள்ளார். பழனி அருகே ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த எல்லாச்சாமி என்பவரிடம் போனில் தொடர்பு கொண்ட கனகராஜ் ஆபாசமாக பேசி மிரட்டல் விடுத்ததாக பழனி தாலுகா காவல் நிலையத்தில் கடந்த மாதம் புகார் அளித்திருந்தார்.
வரைக்கும் இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் போங்க இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் போங்க வாங்கன்னு தான் பேசிகிட்டு இருக்கேன்.
உன் பொண்டாட்டி வச்சு நீ பொழைக்கிறது எனக்கெல்லாம் அப்படி இல்லை. நான் தொழில் செஞ்சு பொழைக்கிறேன்டா. எனக்கு கோவம் வரத்தான்டா செய்யும். உன்னை மாதிரி ரோஷம் இல்லாதவன் தான் நான் பொண்டாட்டியை பத்து பேர்த்த கூட்டி வந்து பொழைக்கிறதுக்காக நீ மானம் கெட்டவனா வந்துருக்கியா?
இப்போ வரைக்கும் நான் போங்க வாங்கன்னு தான் பேசிகிட்டு இருக்கேன். அசிங்க அசிங்கமாக பேசாதீங்க.
இல்லைன்னா என்னடா பண்ணுவேன்?
நான் நான் ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க நினைக்கிறேன். ஏன்டா நானும் பாக்குறேன், ஒரு மாசமா நானும் ஒரு பொறுமையா இருந்ததுக்கு என் பேரை போட்டு நீ வாட்டு போட்டிருக்க.
நானும் ஒன்றுமே
என் பேரை போட உனக்கு யார் அனுமதி கொடுத்தது?
என்னோட பேரை நீக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது?
ஏ கட்சியில நீ தீவிர உட்கார, நான் தலைவர் மட்டும் உன்னை நீக்கிற எனக்கு அதிகாரம் இருக்கிறான்.
அது மாநில தலைவர் பார்த்து மையக்குழு பார்த்து முடிவு பண்ண.
நீ முதல்ல உறுப்பினர் மாநில தலைவர் சொல்லி தாண்டா நீக்கி இருக்கு.
சரி, நான் இப்போ அண்ணாமலை கிட்ட பேசுகிறேன்.
நீ யார்கிட்ட வேணா பேசுறா, நட்டாட்டே போய் பேசுறா, எல்லாம் அவங்க சொல்லி தாண்டா உன்னை நீக்கி இருக்கு.
சரி சரி, ஓகே.
மரியாதையா ஒரு மணி நேரம் உனக்கு டைம் தரேன். என் பேர்ல இருக்கிற ஐடியா பூரா எடுத்து க்ளோஸ் பண்றேன்.
ஆ
என் பேர் உன் ஐடியில வரவே கூடாது.
ஆ.
அந்த புகாரில் தன்னை பற்றியும் தனது மனைவியை பற்றியும் முன்னாள் மாவட்ட தலைவர் கனகராஜ் ஆபாசமாக பேசி மிரட்டல் விடுவதாக கூறியிருந்தார். இந்த புகாரின் மீது விசாரணை செய்த போலீசார் காலை வீட்டில் இருந்த கனகராஜ் கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். கனகராஜ் மீது பெண்ணை ஆபாசமாக பேசியது, மிரட்டல் விடுத்தது உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவர் கனகராஜ் கைது செய்யப்பட்ட சம்பவம் அறிந்து பாஜக நிர்வாகிகள் தாலுகா காவல் நிலையம் மற்றும் நீதிமன்றம் வளாகம் முன்பு குவிந்தனர். பின்பு காவல்துறையினர் நீதிமன்றம் அழைத்து வந்து ராம்நாடு சிறையில் அடைக்கப்பட்டனர். பெண்ணை ஆபாசமாக பேசிய பாஜக நிர்வாகி மீது தலைமை நடவடிக்கை எடுப்பார்களா என சமூக ஆர்வலரும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்து வந்துள்ளனர். டுவெண்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.